முதல் படம் சந்தானம் அவர்கள் கதாநாயகனாக நடித்து இவர் கூட நடிச்சிருந்தாரு. சந்தானத்தை பாக்குறதுக்காக எல்லாரும் போய் பார்த்தாங்க. திரைத்துறையில கூட ஒரு பெரிய ரெக்கார்ட் பண்ணவர் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஸ்டாலினை கொண்டு வந்தாங்க. நிறைய பதவி மேயர் கீர்னு இருந்தாரு. கருணாநிதி அவர்கள் கூடவே கொஞ்ச நாள் டிராவல் பண்ணார். பட் உதயநிதி அவர்களை பொறுத்தவரை அவருக்கு எந்த விதமான பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டும் இல்ல. திமுகவை சார்ந்தவர்கள் நாங்கெல்லாம் கொத்தடிமைன்னு அவங்களே ஒத்துக்கிறாங்களே. அவர் ராஜன் வந்து பேட்டி கொடுத்தாரு பாத்தீங்களா? கருணாநிதி அவர்கள் காலத்துக்கு அப்புறம் கூட தான் எவ்வளவு சீனியருங்க இருந்தாங்க. ஸ்டாலினை கொண்டு வந்தாங்க. ஸ்டாலினாவது கொஞ்சம் மிசாலாம் உள்ள மிசா காலத்துல உள்ள போனாரு. மிசால உள்ள போனோம்னு சொல்றாரு. மிசா காலத்துல உள்ள போனாரு. நிறைய பதவி மேயர் கீர்னு இருந்தாரு. கருணாநிதி அவர்கள் கூடவே கொஞ்ச நாள் டிராவல் பண்ணார். பட் உதயநிதி அவர்களை பொறுத்தவரை அவருக்கு எந்த விதமான பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டும் இல்லை. அவர் ஒரு நடிகர். முதல் படம் சந்தானம் அவர்கள் கதாநாயகனாக நடித்து இவர் கூட நடிச்சிருந்தாரு. சந்தானத்தை பாக்குறதுக்காக எல்லாரும் போய் பார்த்தாங்க. திரைத்துறையில கூட ஒரு பெரிய ரெக்கார்ட் பண்ணவர் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அரசியல்ல ரொம்ப அங்க இருக்கிற பெரிய பெரிய சீனியர்ஸுக்கெல்லாம் ரொம்ப ஜூனியர் தான். பட் நம்முடைய கவலை என்ன அப்படின்னா, வாரிசு அரசியல் திமுக அப்படிதான் இருக்கும். திமுகவை சார்ந்தவர்கள் நாங்கெல்லாம் கொத்தடிமைன்னு அவங்களே ஒத்துக்கிறாங்களே. அவர் ராஜன் வந்து பேட்டி கொடுத்தாரு பாத்தீங்களா? நாங்கெல்லாம் கொத்தடிமை என்று சொல்லுவதில் நாங்கள் பெருமை கொள்ளுகிறோம் அப்படின்னு. ஆனா இப்பொழுது நாங்க கவலைப்படுறது என்னன்னா, நடக்கிறது ஒரு பேய் ஆட்சி, திராவிட மாடல் பேய் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இங்க பேய் இருந்தா என்ன, பிசாசு இருந்தா என்ன, எந்த சேர்ல யார் உட்கார்ந்தா என்ன, இவர் உட்கார்றது மட்டும் இவர் தானே இளவரசர், இவர் சொல்றதுதான் அங்க நடக்குது. இவர் வந்து உட்கார்ந்தா எல்லா சீனியர் மினிஸ்டர்ஸும் ஏஞ்சி மரியாதை கொடுக்குறாங்க. வாரிசு அரசியல் என்பது மக்களாட்சி தத்துவத்திற்கு எதிரானது. ஒரு காலத்துல மன்னர்கள் ஆட்சி இருந்தது. மக்கள் எல்லாம் ஒன்று கூடி மக்களாட்சி என்கிற ஒரு அருமையான ஒரு தத்துவத்தை ஏன் கொண்டு வந்தாங்க? மக்கள் யாரை முடிவு செய்கிறார்களோ அவர்கள் வரணும். ஒரு குடும்பத்திலிருந்து மட்டுமே வராங்க அப்படின்னு சொன்னா அது மக்களாட்சி தத்துவத்தையே குழி தோண்டி புதைக்கிற ஒரு விஷயம். இன்றைக்கு தமிழக மக்கள் யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். எந்த தகுதியும் இல்லாமல் உதயநிதி அவர்கள் திரைத்துறையிலிருந்து வந்து நேரடியா அவர் வந்து துணை முதலமைச்சர் ஆகிறாரு. அப்ப மக்கள் நமக்கு என்ன மரியாதை என்று மக்கள் யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்க என்ன யோசிக்கிறோம்னா, இந்த பேயாட்சி எப்ப முடியும்? ஏன்னா மக்களை எறும்புகளும் புழுக்களுமாக இந்த திராவிட மாடல் பேயாட்சி நசுக்கி கொண்டிருக்கிறது. அதில் யார் எந்த சேர்ல உட்கார்ந்தாலும் மக்களுக்கு கெடுதல் தான். கடந்த 23ஆம் தேதி காரைக்கால் பாரதிய ஜனதா கட்சியில அங்க வந்து விவசாய அணியினுடைய மாவட்ட செயலராக இருக்கக்கூடிய விஜயகுமார் என்பவர் அவருடைய குடும்பத்தோட ஆந்திராவுக்கு போய் அவருடைய பெண் குழந்தைக்கு, அவருடைய குழந்தைக்கு பக்கவாதம், அவருடைய ட்ரீட்மெண்ட்டுக்காக ஆந்திராவுக்கு போயிட்டு திருப்பி காரைக்காலுக்கு புவனகிரி வழியா வர்றார்.
அங்க வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த குண்டர்கள், சமூக விரோதிகள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய ஒன்றிய செயலாளர் முல்லை மாறன் அவருடைய தலைமையில உச்சபட்ச குடிபோதையில ஒரு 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 மனுஷன் குடும்பத்தோட போயிட்டு இருக்கான், பெண் குழந்தையோட போயிட்டு இருக்கான். பிரச்சனை பண்ற வர்றவங்க கூட ஒருத்தன் குடும்பத்தோட இருந்தா பிரச்சனை பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில அவரை வந்து அடித்து காயப்படுத்தி அவருடைய மனைவியை தகாத வார்த்தைகளால பேசி, அவருடைய பெண் குழந்தையை தகாத வார்த்தைகளால பேசி, அவருடைய வாகனத்துல அவருடைய கார்ல இருந்து BJP கொடிய கிழித்து எறிந்து பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இதற்கு நாங்க 25ஆம் தேதி காவல் மாவட்ட எஸ்பியிடம் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறோம். 25, 23 சம்பவம் நடக்குது. 24 பாதிக்கப்பட்ட அந்த விஜயகுமார் என்கிற நபர் காரைக்கால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுறாரு. 25ஆம் தேதி கம்ப்ளைண்ட் கொடுத்தும் இப்ப வரைக்கும் எஃப்ஐஆர் பதியப்படல. அது மட்டும் இல்லாம இந்த மோசமான இந்த செயலை செய்த நான் அந்த சிசிடிவி காட்சிகளை உங்க நான் பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்கும் கொடுக்குறேன். அந்த காட்சிகளை சிசிடிவிய ஒரு கடையில இருந்து நாம வாங்குறோம், BJP காரங்க வாங்குறாங்க. தமிழக காவல்துறை அந்த கடைக்காரரை போய் மிரட்டுது, ஏன் சிசிடிவி காட்சியை கொடுத்த அப்படின்னு. அப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் செய்கிற அராஜகங்களுக்கு, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் செய்கிற மக்களுக்கு எதிரான சமூக விரோத செயல்களுக்கு தமிழக காவல்துறை ஆதரவாக நிற்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிரச்சனை பண்ணணும்னு வர்றவங்க கூட தமிழகத்துல ஒரு சாதாரணமா எல்லாருக்கும் இருக்கிற ஒரு மனநிலை, ஃபேமிலியோட இருக்கிறவங்கள்ட்ட ஒரு லேடிஸோட இருக்காங்களா, பெண் குழந்தைங்க இருக்காங்களா, பிரச்சனை பண்ண மாட்டாங்க. ஆனா விடுதலை சிறுத்தைகள் அதை அட்வான்டேஜா நினைக்குது. இப்படித்தான் விடுதலை சிறுத்தைகளை திருமாவளவன் பயிற்சி கொடுத்திருக்கிறார். இப்படிப்பட்ட கேவலமான மட்டமான ஒரு அராஜகத்தை விடுதலை சிறுத்தைகள் தமிழகம் முழுவதும் நடத்தி கொண்டிருக்கிறது. இதுல வேற மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாங்களாம். முதல்ல அவங்க கட்சிக்காரங்களுக்கு மத்தியில மது ஒழிப்பு கொள்கையை திருமாவளவன் அமல்படுத்த வேண்டும். அவருடைய கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர் முல்லை மாறன் உச்சபட்ச போதையில வந்து ஒரு குடும்பத்தையே இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு வன்முறை ஏற்படுத்தியிருக்கிறார். ஆகையால இந்த திருமாவளவன் அவர்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம், உங்க கட்சியை சார்ந்த முல்லை மாறனை நீங்க பதவியிலிருந்து தூக்கிவிட்டு புவனகிரி பகுதியில ஒன்றிய செயலராக இருக்கிற அந்த அந்த நபரை நீங்கள் பதவியிலிருந்து தூக்கிவிட்டு உங்களுடைய மது ஒழிப்பு மாநாடு முதல்ல நடத்துங்க. உங்க கட்சிக்காரங்க குடி போதையில வர்றவங்க குடும்பத்தோட வர்றவங்க எல்லாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, அதை கேட்க முடியல, நீங்க ஊருக்கு உபதேசம் பண்ண வந்துட்டீங்க. இரண்டாவதாக தமிழக காவல்துறைக்கு நாங்க 3 நாட்கள் கெடு கொடுக்குறோம். 3 நாட்களுக்குள்ளாக அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி குண்டர்களை கைது செய்து சிறையில் அடைக்கவில்லை என்று சொன்னால் கடலூர் மாவட்டத்துல பாரதிய ஜனதா கட்சியினர் நாங்கள் பெரிய அளவில் திரண்டு ஒரு மிகப்பெரிய முற்றுகை போராட்டத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலை வரும் என்பதை தமிழக காவல்துறைக்கு நான் எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கிறேன்.